பீகாரில் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி ஆட்சியை பிடிக்க பாமக காரணமா? இந்த இமாலய வெற்றிக்கு அடித்தளம் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய திட்டங்களா? பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் முழுமையா வெளியாகி இருக்கு. நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி மீண்டும் ஆட்சியை அமைக்கிறாங்க. பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நேரடியாக தமிழகத்தோடு எந்த தொடர்பும் இல்லாது. பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளோ தமிழக சட்டமன்ற தேர்தல் முடிவுகளோ தான் தமிழகத்துக்கு நேரடியாக தொடர்புடையது. ஆனாலும் இந்த பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் மூலமாக தமிழ்நாடு பல பாடங்களை கற்க வேண்டியது உள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ச்சியாக சமூக நீதிக்காகவும் சாராய ஒழிப்புக்காகவும் குரல் கொடுத்துட்டு இருக்கிறார். இந்த சமூக நீதியும் சாராய ஒழிப்பும் தான் பீகார்ல நிதிஷ்குமார் கூட்டணிக்கு ஒரு இமாலய வெற்றியை கொண்டு போய் சேர்த்திருக்கு. அத்தோடு மட்டும் இல்லாம திமுக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பொய் வாக்குறுதிகளை, கவர்ச்சி வாக்குறுதிகளை அள்ளி வீசி ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் அது எதுவுமே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகள். அது அந்த வாக்குறுதிகளை திமுக நிறைவேற்றவும் இல்லை. அதையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தோல் உரிச்சு காமிச்சார். ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை கொடுத்து அதுல வெறும் அறுபத்தி ஐந்து வாக்குறுதிகளை மட்டும்தான் திமுக நிறைவேற்றிருக்கு. வெறும் பதிமூன்று சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்குது. திமுக சொல்றது எல்லாமே பொய் என்பதையும் விடியல் எங்கே என்கின்ற புத்தகத்தின் மூலமாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வெளி உலகத்திற்கு கொண்டு வந்தார். இந்த இரண்டும் தான், அதாவது சமூக நீதி சாராய ஒழிப்பு பிரச்சனைகளும் மற்றும் இந்த பொய் வாக்குறுதிகளும் தான் பெரிய அளவுல பீகார் தேர்தல்கள்ல பிரதிபலிச்சிருக்கு. கடந்த நிதிஷ்குமாருடைய ஆட்சியில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு ஆணை பிறப்பிச்சிருந்தார். இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்லயே முதன்மையாக சாதிவாரி கணக்கெடுப்பிற்கு நடத்துவதற்கான ஆணை பிறப்பிச்ச மாநிலம் பீகார் மாநிலம். அத்தோடு மட்டுமல்லாம பீகார்ல மதுவிலக்கு அமல்ல இருக்குது. தமிழ்நாட்டுல சொல்லுவாங்கல்ல, தமிழ்நாட்டுல கருணாநிதி என்ன சொன்னாரு? தமிழ்நாடு கற்பூரம் மாதிரி இருக்கு, சுத்தி எல்லா மா மாநிலங்கள்லயும் சாராயத்தை விற்கிறாங்க, தமிழ்நாட்டுல சாராயம் வித்தா கற்பூரம் மாதிரி இருக்கிறதுல எப்படி நம்ம காபந்து பண்ண முடியும்? அப்புறம் எதுக்குங்க அது காவல்துறை இருக்கு என்கின்ற கேள்வி இருக்கு. வெளி மாநிலத்துல இருந்து வருதா அதை புடி தடை பண்ணு, நீங்க பக்கத்து மாநிலத்துல எல்லாம் இருக்கிறதுனால இங்க எல்லாத்தையும் திறந்து விட்டுற முடியுமா? அப்படியான ஒரு பதில க கலைஞர் கருணாநிதி சொல்லியிருக்கிறார். இப்போ டாஸ்மாக் சாராயத்தை தாண்டி தமிழ்நாட்டுல கள்ளச்சாராயம், கஞ்சா, போதை ஊசி, போதைப் பொருள் வரைக்கும் வந்துடுச்சு. இதே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் முழங்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அங்க பீகார்கள் மக்களை நம்ம என்ன சொல்றோம், நக்கல் நையாண்டி பண்றாங்க இங்க. ஆனால் பீகாரிகள் புத்திசாலிகள் தேர்தலை முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது காங்கிரஸ் கூட்டணி கொடுத்த வாக்குறுதி என்ன தெரியுமா? உங்களுக்கு எல்லாம் பத்தாயிரம் கொடுப்போம், உங்களுக்கு எல்லாம் வீட்டுல ஒருத்தருக்கு அரசு வேலை கொடுப்போம், உங்களுக்கு அதை கொடுப்போம் இதை கொடுப்போம்னு வாக்குறுதிகளை அள்ளி வீசினாங்க. வாக்குறுதியில அவ்வளவு வாக்குறுதிகளை அள்ளி வீசினாங்க. ஒரு கவர்ச்சி வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அப்படியே திமுக ஃபார்முலா. நீ செய்யவா போற, அவனை எவனாவது கேள்வி கேட்க போறானா, புழுவரை தானே புழுவுற, எவ்வளவு வேணாலும் புழுவிக்க அப்படின்னு நம்ம ஒரு நம்பிக்கை துரோகம். இந்த அடுத்த தேர்தல் ஆணையம் இதெல்லாம் கண்காணிக்கணும். நீ கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலன்னா உன்னை ஆட்சியில இருந்தே ரெண்டு வருஷமா ஒரு வருஷமா டைம் கொடுத்து அதுக்குள்ள நிறைவேற்றலன்னா உன்னை ஆட்சி தான் டிஸ்மிஸ் பண்ணணுன்ற சட்டம்லாம் கொண்டு வரணும். இந்த திமுக ஒன்ன வச்சிருக்குது. வர்ற தேர்தலில் பாருங்க, நீங்க என்ன வேணாலும் சொல்லுவாங்க, என்ன வேணாலும் பொய்ய சொல்லுவாங்க. பொய்ய புழுவிக்கு ஆட்சிக்கு வந்துடணும். ஆனா அதை செய்யறாமா செய்யலையான்றத மக்கள் கண்காணிக்கிறதும் இல்லை, கவலைப்படுறதும் இல்லை. இப்ப பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் புத்தக வடிவில கொண்டு வந்து நிறுத்ததுனால திமுக குட்டு உடைஞ்சிருச்சு. இல்லைனாலும் வச்சுக்கோங்களா, இவங்க சொல்லுவாங்க நாங்க இதை செஞ்சுட்டோம் அதை செஞ்சுட்டோம், நாங்க வானத்தையே வில்லா வளைச்சிட்டோம்லாம் சொல்லுவாங்க. திமுக அப்படியே பின்பற்றி பொய் வாக்குறுதிகளை அள்ளி விசிச்சு இந்த காங்கிரஸ் கூட்டணி. ஆனால் மக்கள் உன் பொய் வாக்குறுதியெல்லாம் தூக்கி குப்பையில போடு, உன் பொய் வாக்குறுதியெல்லாம் தூக்கி குப்பையில போடு, உன் கூட்டணி கட்சி திமுக கொடுத்த பொய்க்கு ஆனா பதிலடியா அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக மக்கள் கொடுப்பாங்க, அதற்கு முன்பாகவே உனக்கு நாங்க கொடுக்குறோம்னு கொடுத்திருக்கிறாங்க. இன்னொன்னு, சமூக நீதித்தான் அடிப்படை. அதை பீகாருக்கு நிதிஷ்குமார் செஞ்சிருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாரு, இடஒதுக்கீட்டை உயர்த்தி வழங்குறதுக்கான வேலைகள்லாம் பார்த்திருக்கிறார். இதை அந்த மக்கள் மறவாம வாக்குல காட்டியிருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமுதாயத்து மக்களுடைய வாக்குகள் பெரும் அளவுல நிதிஷ்குமார் கூட்டணிக்கு வந்திருக்குன்னா அதற்கு முதன்மை காரணம் இந்த சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்பு தான். இன்னொன்னு அந்த மதுவிலக்கு. மதுவிலக்குனால்தான் அங்க பொருளாதாரமே சற்று உயர்ந்திருக்குது. மதுவிலக்குனாலதான் உயர்ந்திருக்குது. அத்தனை பேரும் வேலைக்கு போனா வாங்குற கூலியை குடும்பத்துக்கு செலவு பண்றான். ஆனால் தமிழ்நாட்டுல வாங்குற கூலி ஐநூறாயிரம் இருந்தா நானூத்தி ஐம்பது சாராய கடையில கொடுத்துட்டு ஐம்பது ரூபாயை கொண்டு வந்து குடும்பத்துல கொடுத்து இதுல கஞ்சி வச்சு குடிச்சுக்க சொல்றான். என்ன காரணம்? இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய டாஸ்மாக் கடைகள் தான் காரணம். அப்ப பீகாரிகள் என்ன நினைக்கிறான்? எனக்கு சமூக நீதி முக்கியம், சாராயம் வேணாம்னு நினைக்கிறான். தமிழ்நாட்டுல திமுக என்ன செய்யுது? உனக்கு சமூக நீதியாவது ஒன்னாது ஒன்னும் தேவையில்லை, உனக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, நீ என்ன படிச்சு முன்னேறிவா போற, வேணாம் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு பக்கம் சாராயத்தை வீதிக்கு வீதி கொண்டு வந்து சேர்க்கிறேன், நீ குடிச்சு குட்டிச்சாரா போகணுது. அப்ப பீகாரிகள் புத்திசாலியா, தமிழர்கள் புத்திசாலியா? இன்னொன்னு, பீகாரிகள் பொய் வாக்குறுதிகள் நம்பவே இல்லை. ஆனால் தமிழ்நாட்டுல நீ என்ன வேணாலும் சொல்றியா, நீ சொல்றதையெல்லாம் ஆமா நீட்டை நீக்கிறேன்னு சொன்னியா, நாலு வருஷமாச்சு கேள்வி கேட்காம இருக்கிறோம். டாஸ்மாக் கடையை மூடுவேன்னு சொன்னியா, நாலு வருஷமாச்சு கேள்வி கேட்காம இருக்கிறோம். நகை கடன் எல்லாம் தள்ளுபடி பண்றானியா, நாலு வருஷமாச்சு கேள்வி கேட்காம வாயை பொத்துக்கிட்டு இருக்கிறோம். மீறி ஏதாவது வெளில பிரச்சனை வருதா, அதை மூடி மறைக்கிறது கூட்டணி கட்சியை வச்சு ஜால்ராடிக்க வைக்கிறோம். இதுதான் திமுக செய்யுது. ஆனால் பீகாரிகள் எவ்வளவு புத்திசாலித்தனமாக பொய் வாக்குறுதிகளை புறந்தள்ளி சமூக நீதிக்காகவும் சாராய ஒழிப்பிற்காகவும் ஒரு ஆட்சியை மீண்டும் உட்கார வச்சிருக்காங்க. சாதாரணமா இல்லைங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து அவர் முதலமைச்சரா இருக்கார். நடுவுல ஒரு வருஷம் மட்டும் மாஞ்சி அவர்கள் முதலமைச்சரா இருக்காங்க. பாருங்க, யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சட்டமன்ற தேர்தலும் ஜெயிச்சிருக்கிறார். ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு நிதிஷ்குமார் அவர்கள்ட்ட முதலமைச்சர் நாற்காலியை கொடுத்திருக்கிறாங்க பீகார் மக்கள். என்ன காரணம்? சாராய ஒழிப்பும் சமூக நீதியின் பால் அக்கறையும் தான். வேற ஒரு காரணமும் பெருசா இல்லை. நீ என்னதான் ஆயிரத்தி எட்டு கவர்ச்சியான பொய் வாக்குறுதிகளை கொடுத்தாலும் மக்கள் புறந்தள்ளி இருக்கிறாங்க, மக்கள் புறந்தள்ளி இருக்கிறாங்க. ஆனால் ஏன் இது தமிழ்நாட்டில் நடக்குதுல நடக்கல? தமிழ்நாட்டுல திமுக ஏதாவது மறுதடவை ஆட்சி அமைச்சிருக்குதா? முதல் தடவை ஆட்சி அமைச்சு தொடர்ச்சியாக திமுக ஆட்சி அமைச்சிருக்குதா? அதிமுகவுக்கு அப்படின்னு வரலாறு இருக்கு, திமுகவுக்கு இல்ல. ஏன்னா திமுகவை ஒரு தடவை மக்கள் கொதித்து எழுந்து கோபத்தோட எப்பா இந்த ஆட்சியா படும் மோசமான ஆட்சிப்பான்னு சொல்லி வீட்டுக்கு தோற்றுருவாங்க. அப்புறம் ஒரு பத்து வருஷம் அதிமுக ஆட்சி அமைக்கும். அதற்கப்புறம் அதிமுகவோட மேல ஒரு சின்ன அதிருப்தி வரும். எப்படி இருந்தாலும் ஆட்சியில இருந்தாலும் அதிருப்தி வரும். அந்த அதிருப்தியின் காரணமாக திரும்பி திமுக ஆட்சியை கொடுத்துருவாங்க. இப்படியாகத்தான் தமிழக அரசியல் களத்துல திமுக கொஞ்சம் நஞ்சம் உசுறு வாழ்ந்துட்டு இருக்கு. அதுவும் கூட்டணி கட்சியினுடைய தயவோட. அப்படி திரும்பி ஆட்சிக்கு வரணும்னா நம்ம ஆயிரத்தி எட்டு பொய்ய புழுகணும். ஹரிச்சந்திரர்கள் அவ்வளவு பொய்ய புழுகித்தான் ஆட்சிக்கே வருவாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே திமுக மறுபடியும் முருங்கை மரம் ஏதன கதை கதையா கொள்ளை அடிக்கிறதுலேயே முதன்மையாக இருப்பாங்க. அதுதான் திமுக நிலைமை. போன பத்து வருஷம் பாருங்க, ரொம்ப பரிதாபமா இருப்பாங்க திமுக காரங்களாம். ஏன்னா ஆட்சி அதிகாரமே இல்லை, எப்படிடா கொள்ளை அடிக்கிறதுன்னு. இப்ப இந்த அஞ்சு வருஷம் வந்ததுக்கு அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு இதுல கொள்ளை அடிச்சிடணும். அடுத்த திரும்பிலாம் ஆட்சிக்கு வரணும், மக்கள் நன்மதிப்பு பெறணும்னா எந்த இடமும் கிடையாது, எந்த இடமும் கிடையாது திமுகவுக்கு. அதுதான் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி அதே முழக்கத்தை தான், சமூக நீதி தான் உயிர்நாடி பிரச்சனையா வச்சிருக்கு, சாராய ஒழிப்பு தான் முதன்மை பிரச்சனையாக வச்சிருக்குது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிட்ட தமிழக மக்கள் அதிகாரத்தை கொடுக்காத காரணத்தினால தான் இன்னும் தமிழ்நாடு பின்னோக்கி போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு பின்னோக்கி, நீங்க சொல்லுவாங்க தமிழ்நாடு வளர்ந்த மாநிலம், தமிழ்நாட்டுல எல்லா வளமும் இருக்கு, வளர்ந்துருச்சு, ஏற்கனவே வளர்ந்த மாநிலம், அதை கொஞ்சம் கொஞ்சமா தேய்மானம் வைக்கிறீங்க. ஆனால் பீகார்ல எந்த ஒரு பெரிய வளம் கிடையாது தமிழ்நாட்டை ஒப்பிடுறப்ப, அது வளர்ந்துகிட்டு இருக்குது, தமிழ்நாடு தேஞ்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க பீகாரோட தமிழ்நாட்டை ஒப்பிடவே கூடாது. ஏன்னால் அது தமிழ்நாட்டினுடைய தட்பவெப்ப சூழ்நிலைக்கு ஏத்தாறு போற்ற மாநிலம் கிடையாது. ஆனால் அவர்கள் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இது ஏற்கனவே சுதந்திர இந்தியாவுக்கு முன்பாக பல்லாயிரம் ஆண்டுகளாக வளர்ந்த ஒரு மாநிலம். அந்த வளர்ந்த மாநிலம் தேஞ்சுக்கிட்டே வருது. எத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க, எத்தனை லட்சம் கோடி, ஒவ்வொருத்தந்தாலும் லட்சக்கணக்கான கடன் சுமையை சுமத்திக்கிட்டு இவங்க பெருமை பேசுறாங்க. பீகாரை பாருங்க, அந்த மாநிலத்தை பாருங்க, இந்த மாநிலத்தை பாருங்க. சரிங்க, நீங்க வளர்த்தீங்களா தமிழ்நாட்டை? வளர்க்கல. என்ன அடிப்படை இருக்கு? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முழக்கம் இந்த மண்ணில் வெல்கின்ற போது இந்த மக்களுக்கான அத்தனை நீதியும் கிடைக்கும், அத்தனை நீதியும் கிடைக்கும். அது வரைக்கும் இந்த மக்கள் கைகட்டி கையேந்துகின்ற நிலைமை தான் இருப்பாங்க. இதை மாற்றுவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாமும் பயன்படுத்திக் கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் ஏற்படுத்துவோம். சமூக நீதி காக்கவும், சாராயத்தை ஒழிக்கவும், போலி வாக்குறுதிகளை தூரப்போடுவோம்.